அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா புரட்டாசி மாதம், தமிழ் மாதத்தில் முதன்மையான அற்புதமான ஒரு மாதம், தெய்வீகமான ஒரு மாதம், விரத வழிபாடுகளுக்கு உகந்த மாதமாகவும் பெருமாளுக்கு உரிய மாதமாகவும் திகழ்வது அப்படின்னு சொன்னால் புரட்டாசி மாதம் சொல்லலாம். அந்த புரட்டாசி மாத பிறப்பும் கூடவே பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தினமும் சேர்ந்து வருகிறது. இவ்வாறாக இணைந்து வரக்கூடிய நாட்களில் கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்காரர்கள், அதாவது பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்தலாம், இல்லை வேறுபட்ட மாற்றத்தையும் அது கொண்டு வரலாம். சில ராசிக்காரர்களுக்கு அவை நன்மையாக இருக்கும், சில ராசிக்காரர்களுக்கு அது தீமையாக இருக்கும், சில ராசிக்காரர்களுக்கு பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும், சில ராசிக்காரர்களுக்கு துரதிர்ஷ்டத்தை அது ஏற்படுத்தலாம். அந்த வகையில் செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி புரட்டாசி மாத பிறப்பும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு வந்து சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகள் ஏற்படுமா, மொத்தத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல்வேறு வகைகளில் ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கப்பெற கூடுதலான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எல்லா விஷயத்திலையுமே ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்குங்க. அதிலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில பல திருப்பு முனைகளையும் அது உருவாக்கலாம். அது நன்மையாக பெருமளவில் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு சாதகமாகவும் நன்மையை தரக்கூடிய வகையிலையும் அமைய பெற்றாலும் மற்றொரு புறம் அது சாதகமற்ற நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. அதனால நீங்க கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் நினைத்தது வந்து நடக்க நடை நடைபெறுவதில் வந்து சில கால தாமதங்கள் ஏற்படதான் செய்யும். சிலருக்கு வந்து இழுபறியாகலாம், இல்லை வேறு ஏதேனும் இடையூறுகள் ஏற்படலாம், இல்லைன்னா அது கொஞ்சம் இடைஞ்சல்களை இது பண்ணி ஏதேனும் ஒரு சின்ன பிரச்சனைகளோடு அந்த விஷயம் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கூடுதல் கவனமாக இருங்க. திட்டமிட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு பல வகையில் நன்மைகளை ஏற்படுத்தும். பெரும்பாலும் வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் ரீதியாக இருந்த பலதரப்பட்ட சுணக்க நிலைகள் மாற ஆரம்பிச்சிடும். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவர்கள், பெரியவர்கள், குழந்தைகளினுடைய ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துவது அவசியமாகிறது. அதே மாதிரி இந்த நேரத்தில் ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல நாட்டம் அதிகரித்து காணப்படும். இது ஒரு விரத காலகட்டம் அப்படிங்கிறதுனால பல்வேறு வழிபாடுகளையும் விரத முறைகளையும் நீங்கள் தவறாம சரியாக பின்பற்றி அதற்குரிய பலன்களையும் நிச்சயமா உங்களால் அடைய முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த காலம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நன்மையை கொண்டு வரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. உங்களினுடைய கடின உழைப்பும் விடாமுயற்சியுமே உங்களுடைய வெற்றிக்கு பெருமளவில் காரணமாக அமைய வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் விடாமுயற்சியுடன் எந்த ஒரு விஷயத்திலையும் முயற்சிகளை கைவிடாமல் விடாமுயற்சியுடன் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் உண்டாகக்கூடிய வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகஸ்தர்கள் பணியிடத்தில் வேலை செய்கிறவங்க, இந்த மாதிரி ஆட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணியிட சூழல் கொஞ்சம் சாதகமற்ற நிலையில் இருக்கும். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா பணிச்சுமையும் சற்று கூடுதலாக இருக்கும். வழக்கத்தை விட பணிச்சுமை அதிகரித்து காணப்படும். மற்றவர்களினுடைய வேலைகளையும் நீங்கள் உங்கள் தலைமையில போட்டுக்கிட்டு செய்ய வேண்டிய காலமாக இருக்கும். அதனால கொஞ்சம் திட்டமிட்டு பணிகளை செய்ய பாருங்க. சக பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு மிக மிக அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த காலம் வந்து கூடுதல் நலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைய பெற்றாலும் இந்த மாதிரி சின்ன சின்ன இடையூறுகளையும் உண்டாக்கும். அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே சிந்தித்து செயலாற்றக்கூடியதாக அமையப்பெறுகிறது. எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்படாதீங்க, அலட்சியமாக இருக்க வேண்டாம். திட்டமிட்டு பணியாற்றுங்க, சிந்தித்து செயல்பட பாருங்க. அப்படி இருந்தீங்க அப்படின்னா அனைத்துமே நன்மையாக முடிய கூடுதலான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. திருமணம் ஆனவர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையில சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் போன்றவை எழதாங்க செய்யும். அது வந்து தவிர்க்க முடியாத ஒன்றாகவும் இருக்கலாம். அதனால் அதை நினைத்து நீங்கள் பெருமளவில் கவலை கொள்ள வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக கடந்து செல்ல முடியும். பெருமளவில் குடும்பத்தில் பிரச்சனைகள் வருவதை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அது சிறப்புக்குரியது, உங்களுக்கு நன்மையை தரக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படக்கூடிய விவாதத்தின் போது கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லுங்க. அதே மாதிரி உறவினர்கள் மூலமாக ஏற்படுகின்ற சஞ்சலங்கள் ஓரளவிற்கு விலகி சென்றாலும் சில சிரமங்கள் அவர்கள் மூலமாக வரத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால அதுலேயும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அக்கறையுடன் இருக்க பாருங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதனால் உறவினர்கள் மத்தியில் கொஞ்சம் பேசுகிறப்பையும் பழகும் பொழுதும் வார்த்தைகளை உபயோகிக்கும் போதும் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஏன்னா நீங்கள் உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகளில் இருந்தும் அவர்கள் குற்றத்தை கண்டுபிடிப்பாங்க, பிரச்சனைகளை உருவாக்கலாம். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக உஷாராக செயல்படுங்க. நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்தவித அனுகூலங்களும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். நட்பு வட்டாரம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பெரிய அளவில் எந்தவித நன்மைகளும் கிடையாது. இருப்பினும் பார்த்தீங்க அப்படின்னா நட்பு வட்டாரத்தில் ஓரளவுக்கு இருந்து கொள்ளுங்க. அதிக அளவில் எந்தவித உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை எதுவாக இருந்தாலும் நட்பு வட்டாரத்தில் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் சில்லறை சண்டைகள் அவ்வப்போது ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பார் பார்ப்பது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் சின்ன சின்ன விஷயங்களில் சில சஞ்சலங்கள், பிரச்சனைகள் வரதான் செய்யும். அதை வந்து நீங்கள் சிந்தித்து செயல்பட்டீங்க, திட்டமிட்டு செயலாற்றினீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களால் எளிதில் கடந்து செல்ல முடியும். எளிதில் வந்து அவற்றை நீங்கள் முறியடித்து வெற்றி காண முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை சுமூகமாக கையாள்வதே சால சிறந்த ஒன்றாக உங்களுக்கு அமையப்பெறும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய உற்றார் உறவினர்கள் மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா பெண் பார்ப்பு இல்லை மாப்பிள்ளை பார்ப்பு படலம் வந்து ஆரம்பிக்க வாய்ப்புகள் இருக்குது. திருமணமாகாதவர்களை பொறுத்த வரைக்கும் வரன் அமைவதற்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்குது. நீங்கள் வேலை தேடிக்கொண்டிருக்கீங்க, இது வரைக்கும் வேலை கிடைக்கல, பல காலமாக வேலை தேடிட்டுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலம் ஒரு உகந்த காலமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய வேலைகளை ச தேடக்கூடிய பட்சத்தில் அவை வந்து உங்களுக்கு சாதகமாக முடிய கூடுதலான வாய்ப்புகள் அதிக அளவிலேயே இருக்கிறது. இந்த நேரத்தை நீங்கள் உங்களுடைய வேலை தேடக்கூடிய வாய்ப்புக்காக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.